Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் வெங்கடரமணி அப்படிங்கிற அன்பரோட அனுபவத்தை பார்க்குறோம். அவர் சாதுர்மாசி காலத்தில் பண்டரிபுரம் வந்துட்டு பெரியவா அவர்கிட்ட ஒரு அசை ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறார். ஒரு லெட்டரை கொண்டு போய் கும்பகோணத்தில் பக்கத்தில் விஷ்ணுபுரத்தில் நாராயண சுவாமி ஐயர் ஒரு ஸ்காலர் அவர்கிட்ட கொடுக்க சொல்கிறார். என்னடா இவ்வளோ தூரம் வந்தோம், பெரியவாளையும் இருந்து தரிசனம் பண்ணல சாதுர்மாசிய காலத்தில், இன்றைக்கி ஆஷாட ஏகாதசியாக இருக்குது, விட்டலனை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு கோவிலுக்குள்ளே வர. ஏன்னா உடனே போயாகணும், மெட்ராஸ்க்கு போயாகணும், தங்கக்கூடாது. ஆனால் அவருக்கு எந்த முயற்சியும் பலன் கொடுக்கல, பலன் கொடுக்கல. என்ன பண்ணுறார், பெட்டியை மட்டும் ஒரு பூக்கடை காற்றை கொடுத்துட்டு உள்ளே வர, இதான்னு பார்க்கலாமான்னு. சரி, கூட்டமாக இருக்குது, நமக்கு தரிசனம் கிடைக்காது போல இருக்கு, இந்த ஆலயத்தையாவது ஒரு வலம் வரலாம் அன்னைக்கு. பல பேர் பண்ணுவா. இப்போ ஒரு பிரதோஷம் பௌர்ணமின்னு திருவண்ணாமலை பார்த்தேன்னா எல்லாராலையும் கோவிலுக்குள்ளே போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண முடியாது. இன்னைக்கு கூட்டம் அப்படி இருக்கும். என்ன பண்ணுறா, அங்கே வந்து யார் அருணாச்சலம்ங்கிறது யார்? இந்த மலை தான் அருணாச்சலம். உள்ளே இருக்கிற அருணாச்சலம் தான் மலை. இந்த மலையை வலம் வரலாமே அப்படின்ட்டு எல்லாம் மலையை வலம் வந்து கிரிவலம்னு சொல்லுவாள், வந்துட்டு கிளம்பிடுவா. அதாவது புராணத்துப்படி பார்த்தேன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய மலை ஜோதிமயமாக காட்சி கொடுத்து அந்த அடிமுடி காணா சம்பவம்னு ஒரு சம்பவம். அடியை காண்பதற்காக பன்றியின் வடிவம் எடுத்து மகாவிஷ்ணு கீழே குழஞ்சுண்டு போவார் பாதாளத்தை. அன்னப்பறவை வடிவம் எடுத்து இந்த சிவபெருமானுடைய முடியை காண வேண்டும் என்பதற்காக மேலே போயிட்டே இருப்பார்.
ரெண்டு பேரும் தோத்துட்டான்ற பிறகு, பெரிய கதை, சிம்பிளாக சொல்கிறேன். ரெண்டு பேரும் தோத்துட்டாங்கிற பிறகு அந்த ஜோதி ஸ்வரூபமான இறைவன் காட்சி கொடுத்து அதோட அந்த கதை முடியும். காட்சி கொடுப்பார். அந்த காட்சி கொடுத்த அந்த ஈஸ்வரன் தான் ஜோதிமயமாக அக்னியாக காட்சி கொடுத்தவர். நாலாவட்டத்தில் இழகி மலையாக காட்சி தருகிறார். அதனால தான் அந்த மலையை பார்த்தாலே அருணாச்சலா அண்ணாமலையா அப்படி கன்னத்தில் போட்டுக்கணும். பிரம்மாவும் விஷ்ணுவும் கேட்டுக்கொண்டதன்படி எல்லாரும் இங்கே தரிசனம் பண்ண முடியாது, மலைக்கு மேலே வர முடியாது, அதனால உன்னோட வடிவத்தை சுருக்கிண்டு எல்லாருக்கும் அருள் பண்ணணும்னு கேட்டுன்றதுனால அண்ணாமலையார் உள்ள சுயம்புவாக வந்தார். இதுதான் தலபுராணம். ஆக மலையை சுத்தினாலே அருணாச்சலரை தரிசனம் பண்ண பலன் கிடைச்சிடும். நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், கோவிலில் கூட்டமாக இருக்கு, இந்த கோவிலை சுற்றி ஒரு வலம் வந்தாலே ஒரு தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைத்து விடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோல இந்த இடத்துல வெங்கட்ரமணி என்ன சொல்றார், பண்டரிபுரம் கோவிலுக்குள்ள போய் விட்டலனை தரிசனம் பண்ண முடியல, கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, அதனால நம்ம இந்த கோவிலை சுற்றி ஒரு வலம் வந்துட்டு உடனே கிளம்பிடுவோம். இருந்து பண்டரிபுரத்துலேருந்து ஒரு பஸ் பிடிச்சி சோலாப்பூர் போயிட்டு சோலாப்பூர் ஸ்டேஷன்லேருந்து நம்ம சென்னைக்கு போகணும், உடனே கிளம்பணும். சரி, ஒரு வலம் வந்துடலாம் அப்படின்னு கிளம்புற. இந்த கோவில் அப்படி வலம் வருகிற போது ஒரு சின்ன பையன் எத்தாப்புல வரான். ஒரு சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி இருக்கான், எய்த்தாப்புல வரான். இவரை பார்த்தோன்னு நிற்கிறான். யார்? வெங்கட. எத்தனையோ பேர் போயிட்டு இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் போயிட்டு இருக்கா, விட்டலா விட்டலா விட்டலான்னு போயிட்டு இருக்கா. அவன் யாருக்கிட்டையும் நிற்கலை. அந்த பையன் இந்த வெங்கட்ரமணியை பார்த்தோன்னு அவருக்கு எய்த்தாப்புல நிற்கிறான். அவரை பார்த்து, சார் நீங்கள் விட்டல் நான் தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் பாருங்க. இவருக்கு ஆசை என்ன, விட்டலைன்னா தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிடலாம், பெரியவா ஊருக்கு போய் சொல்லிட்டார், நம்ம கிளம்பிடலான்ட்டு வந்திருக்கார். விட்டலனை தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ள சந்தர்ப்பங்கள் அமையலை அமையலை. பெரியவா நேர போன்னு சொன்னார், இவர் மட்டுக்கும் ஒரு பைபாஸ் மாதிரி எடுத்துட்டு உள்ளே வந்து கணத்தில் போட்டு போயிடலாம்னு வந்தால் பெரிய அனுகிரகம் கிடைக்கல. ஆனால் பாருங்க, இந்த மகானுடைய அனுகிரகம், மகா பெரியவாளுடைய அனுகிரகம், அவருக்கு ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. ஒரு பையன் வரான், நீங்கள் விட்டல தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, நாங்கள் தரிசனம் பண்ணோம், இதுதான் வந்தோம். சரி, என் கூட வாங்க அப்படிங்கிறான். என் கூட வாங்கிறான்.
அந்த பையன் ஓடுறான், ரெண்டு பேரும் பின்னாடி தொடர்ந்து போகிறான். எங்கெங்கேயோ பூந்து பூந்து போகிறான். அந்த கோவிலுடைய இடங்கள்ல பூந்து பூந்து போகிறான். இவருக்கே ஒரு சந்தேகமே வருது. யாருக்கு? வெங்கட்ரமணிக்கு. உண்மையிலே இவன் தரிசனம் பண்ணுறதுக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறான்னா, எங்கே பார்த்தாலும் வளைஞ்சு வளைஞ்சு போகிறானே, இதெல்லாம் கோவிலோட இடம் மாதிரியே தெரியலையே, இவன் எங்கெங்கேயோ நம்மளை இழுத்துண்டு போகிறானேன்னு யோசிக்கிறார் வெங்கட்ரமணி. ஆனால் சொல்லியாச்சு, அந்த பையன் வாங்கோ நான் தரிசனம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டான். அந்த பையன் போய் போகிறார். அப்படியே போய் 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 ஒரு இடத்துல ஒரு மரக்கதவு, இந்த கதவு விட்டு நிற்கிறான். இவ ரெண்டு பேரும் நிற்கிறார். யாரு? வெங்கடரமணி, அவருடைய ஒய்ஃப். இந்த கதவு கிட்ட போகணுன்னு அந்த கதவுல ஒரு ஓட்டை இருக்கு. கவனிங்க, பகவான் நமக்கு காட்சி தரணும், பகவான் நமக்கு தரிசனம் கொடுக்கணும்னு பகவான் தரிசனம் எப்படி நமக்கு கிடைச்சிடும். இந்த ஓட்டை வழியாக பார்க்க சொல்கிறான் வெங்கடரமணி. இந்த பாருங்க, ஓட்டை வழியாக பாருங்க, நேர் பாருங்க விட்டலன் அப்படிங்கிறான். கண்ணை வச்சு பார்த்தா விட்டலன் கர்ப்ப கிரகம் தெரிகிறது. கண்ணத்தில் போட்டுக்கிறார், மாறி மாறி அரைஞ்சுக்கிறார். விட்டலா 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 விட்டலான்னு தரிசனம் பண்றார். கண்களில் ஜலம் கசியறது. மனைவியை தரிசனம் பண்ண சொல்கிறான். கவர்மா விட்டலன், ஆஷாட ஏகாதசி இன்னைக்கு ஒரு புண்ணியமான நாள், இன்னைக்கு ஒரு மகான தரிசனம் பண்ணிட்டு வந்தோம், அடுத்து தெய்வத்துக்கிட்ட வந்தோம், அந்த தெய்வமும் நமக்கு ஒரு அற்புதமான தரிசனத்தை தருது, தோ தரிசனம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ற. அவருடைய மனைவியும் தரிசனம் பண்ற. ஆனந்தமான தரிசனம். ஒரு கோவிலுக்குள்ள போனாலே அந்த கூட்டத்தில் இத்தனை நிதானமாக தரிசனம் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகம். ஏதோ மரக்கதவு ஒரு ஓட்டை அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு இதோ பாருங்கோ விட்டலன் பாருங்கோ தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு அந்த பையன் சொல்லி தரிசனத்தை பண்ணி முடிக்கிறார். அந்த தரிசனம் பண்ணும்போது இந்த பையன் ஞாபகமாக வரும். அந்த பெருமானை பார்த்துட்டு இருக்க, அந்த விட்டலனை பார்த்துட்டு இருக்க. தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு பரவசத்தோட திரும்பி பார்க்கிற இந்த பையனை காணும். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.